ட்ரம்ப்புடைய ஒவ்வொரு முயற்சிகளுக்கு எதிராகவும் திட்டத்துக்கு எதிராகவும் வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீதிபதிகள் அதை தடுத்து நிறுத்தி இடைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது ட்ரம்ப்புடைய மற்றொரு திட்டத்திற்கு நீதிபதிகள் தற்காலிக தடை விதித்திருக்கிறார்கள். அது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.
அமெரிக்காவில் ஒரு புறம் அதிகமான visarevoke செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு, மறுபுறம் பார்க்கும்போது அதிகமான லே ஆஃப் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த லே ஆஃப்காக trump ஒரு அதிரடியான திட்டத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலாளர்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்களா இருக்கட்டும், எல்லார் மத்தியிலையும் இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எல்லா நிறுவனங்கள்லயுமே இந்த ஒரு பணி நீக்கம் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதை அதிகமா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகங்கள்லயுமே நிறைய பணி நீக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஒரு ட்ரம்ப்புடைய திட்டம் இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சு ஜட்ஜ் வந்து அதை இடைநிறுத்தம் செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி அதிகமான லே ஆஃப் நடக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்களா இருக்கட்டும், சமூக அமைப்புகள் மற்றும் மாநில அரசு பிரதிநிதிகள் எல்லாமே கூட்டா சேர்ந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதாவது trump தலைமையிலான நிர்வாகம் அரசு நிறுவனங்கள்ல அதிகமான பணியாளர் குறைப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கிறதாகவும், அவங்களுடைய வேலைக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இவங்க இந்த ஒரு திட்டத்தை முன் வச்சு அதிகமான பணி நீக்கங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு அதிகமான வழக்குகளும் வந்து பதிவாகியிருக்கு. இந்த நிலையில தான் கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவில் இருக்க america மாவட்ட நீதிபதி susanillston சொல்லக்கூடியவர் இந்த திட்டங்களை தற்காலிகமா நிறுத்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த உத்தரவு trump நிர்வாகத்துடைய நிர்வாக ஆணை மற்றும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்கும் முயற்சிகளை 14 நாட்கள் இடைநிறுத்துது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீதிபதி இல்ஸ்டன் இந்த நடவடிக்கைகளை காங்கிரஸ் அனுமதியின்றி மேற்கொள்ளப்பட்டதாகவும் இது சட்டப்பூர்வமான செயல்முறைகளை மீறுவதாகவும் கூறியிருக்காரு. ஸோ காங்கிரஸோட எந்த ஒரு அனுமதியும் இல்லாம இந்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த உத்தரவு அப்படின்னு பார்க்கும்போது சுகாதாரம் மற்றும் மனித சேவைகள், வேளாண்மை, எரிசக்தி, தொழிலாளர் மற்றும் சமூக பாதுகாப்பு நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பாதிக்குது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த ஒரு வழக்கு அவசர வழக்கா வந்து தீர்மானிச்சு இதுக்கான விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. 14 நாட்கள் வரலும் இதுக்கு தடை உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த வழக்கு மே 22, 2025 மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ அந்த விசாரணை அப்போதான் இதுக்கு நீண்ட கால தடை உத்தரவு வழங்கப்படுமா, இல்லை மறுபடியும் இந்த தடை உத்தரவு அப்படின்றது வந்து தற்காலிகமா வைக்க போறாங்களா, நிரந்தரமா அதை அமைக்க போறாங்களா அப்படின்றது அப்போதான் தெரியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆனா இப்போ இருக்க சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய பணி அப்படின்றது ஒரு நிரந்தரம் இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.